வெண்ணெய் எடுக்கும்போது பாருங்கள், கையை இப்படி ஈரமாக வச்சுக்கணும். பொதுவாக இந்த பாருங்கள் எவ்வளோ வெண்ணெய் சேர்ந்துருக்குன்னு பாருங்கள். ஆடையை ஒரு ஏர்டைட் டப்பாவில் சேர்த்து சேர்த்து வச்சு இந்த மாதிரி எடுக்கணும். மிக்சியில் 4 அடி அடிக்கும்போது அப்படியே சேர்ந்து வந்துடும். எப்போவும் காலையில் போட்டு நம்ம அடித்து எடுத்துடணும். நான் காலையில் 6:30 7 மணிக்கெலாம் அடிச்சிட்டேன். இப்போ தான் நேரம் கிடச்சிதுன்னு இப்போ செய்கிறேன். இப்படியே பார்த்து நம்ம இப்படியே கடைஞ்சிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா திரண்டு வந்துடும். வந்து விட்டு நம்ம வாணலியில் தூக்கி போட்டுங்க. பாருங்கள் எவ்வளோ வெண்ணெய் பாருங்கள். ஒரு அரை கிலோ வெண்ணெய்னாலும் இருக்கும். இது நல்ல பசு வெண்ணெய். பசு வெண்ணெய் நாட்டு மருந்துக்கெல்லாம் கூட சேர்த்துவாங்க. இந்த மாதிரி வெண்ணெய் எடுத்துக்கணும். பாலில் மேலே அப்படியே கெட்டியாக ஆடை சேரும் பாருங்கள். அதை டப்பாவில் சேர்த்து ஒரு ஸ்பூன் தயிரும் ஊற்றிட்டா கெடாமல் அப்படியே இருக்கும். நம்ம தினமும் அந்த பாலில் படுறத ஆடையை எடுத்து எடுத்து டப்பாவில் வச்சு கடைசியில் மொத்தமாக மிக்சியில் போட்டு 2 அடி நல்லா அடித்தோன்னா அப்படியே மிதந்துக்கிட்டு வரும். பாருங்கள் எவ்வளோ வெண்ணெய்ன்னு பாருங்கள். பசு வெண்ணெய் மஞ்சள் கலராக இருக்கும், எருமை வெண்ணெய் வெள்ளையாக இருக்கும். பசு நெய் தான் ரொம்ப நல்லது. ஆனால் இப்போ எல்லா நெய்யும் கலப்படமாக தான் வருது. கையை எப்போதும் நனைச்சிக்கோங்க. இப்படி தண்ணி ஊற்றி நனைச்சிக்கிட்டு வெண்ணெய் எடுங்க. அப்போ உருகாது, இல்லைன்னா உருகி ஓடிடும்.